2025ஆம் ஆண்டுக்கான ipl தொடரின் 38வது போட்டி இன்று chennaisuperkings மற்றும் mumbaiindians அணிகளுக்கிடையில் மும்பை வான்கடே மைதானத்திலே இடம்பெறுகின்றது. இந்த இரண்டு அணிகளும் முக்கியமாக எதிர்வரும் போட்டிகளில் சிறப்பான தமது வெற்றிகளை பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இந்த போட்டி இடம்பெறுகின்றது. போட்டியின் நாணய சுழற்சியை தொடர்ந்து chennaisuperkings அணி முதலில் துடுப்படுத்த ஆடுவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக இந்த போட்டியில் chennaisuperkings அணியில் முக்கியமான வீரர்கள் விளையாடுகின்றார்கள். இதில் எதிர்பார்க்கப்பட்ட, அதாவது கடந்த போட்டிகளில் சாதிக்க தவறிய ராகுல் திரிபதிக்கு சந்தர்ப்பம் அமையவில்லை. அதேபோன்று rohithsharma மும்பை அணியின் உடைய வீரர், இவர் இம்பாக்ட் பிளேயராக களத்தில் இறங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்று இடம்பெற்ற மற்றொரு போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் அணியை பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணி தோற்கடித்திருக்கின்றது. viratkohli போட்டியினுடைய சிறப்பாட்டக்காரராக தெரிவாகியிருந்தார். இந்த இரண்டு அணிகளும் கடந்த போட்டிகளில் மோதியிருந்தன. அதில் மழையால் போட்டி பாதிக்கப்பட்டு இறுதி நேரத்தில் பஞ்சாப் கிங்ஸ் அணி பெங்களூர் மைதானத்தில் பெங்களூர் அணியை தோற்கடித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் பெங்களூர் அணி பஞ்சாபை தோற்கடித்திருக்கின்றது. முதலில் துடுப்படுத்தாடியிருந்த கிங்ஸ் பஞ்சாப் அணி, பஞ்சாப் கிங்ஸ் அணி 157 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது, 6 விக்கெட்டுகளை இழந்து. பிரப்சிம்ரான் சிங் 33 ஓட்டங்கள், பிரியான்ஸ் ஆரியா 22 ஓட்டங்கள், ஜோஸ் இங்கிலீஷ் 29 ஓட்டங்களை பெற்றிருந்தார். சஷாங்க் சிங் 31 ஓட்டங்கள். அதேபோன்று பதிலளித்த துடுப்படுத்தாட வந்த பெங்களூர் அணி viratkohli 73 ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் பெற்றுக்கொள்ள, தேவ்தத் படிக்கல் 61 ஓட்டங்களை பெற்றுக்கொள்ள 7 விக்கெட்டுகளினால் வெற்றி பெற்றிருந்தது. நேற்றைய போட்டி ஒரு விறுவிறுப்பான போட்டியாக இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக அந்த போட்டியில் 2 ஓட்டங்களினால் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தோல்வியை சந்தித்திருந்தது லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில். இதில் முக்கியமான ஒரு பேசு பொருளாக காணப்படுவது 14 வயது இளம் வீரர் என்னுடைய துடுப்பாட்டம். vaibhav சூரியவன்சி எனும் 14 வயது இளம் வீரர் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக ஏலத்திலே எடுக்கப்பட்டிருந்தார். அது ஆச்சரியமிக்கதாக இருந்தது. இம்முறை இவர் நேற்றைய நாளில் தான் முதலாவது போட்டியை விளையாடியிருந்தார். இதிலே ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக ராஜஸ்தானுக்கு களமிறங்கிய இவர் 34 ஓட்டங்களை வெறுமனே 20 பந்துகளில் சந்தித்திருந்து பெற்றுக் கொடுத்தார். வேகமாக துடுப்படுத்தாடியிருந்தார். முதலாவது பந்து சிக்ஸராக அமைந்திருந்தது. போட்டியிலே 3 சிக்சர்களையும் விளாசி இருக்கின்றார். இவருக்கு இப்பொழுது தொடர்ச்சியாக வீரர்கள் உள்ளிட்ட அனைவரும் வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்த வண்ணமே இருக்கின்றார்கள்.